Hello friends, good morning. இது வந்து சேப்பங்கிழங்கு. இது கொழகொழப்பு தன்மையுடையது. இதை வந்து நம்ம வாங்கும்போது நம்ம வந்து சாம்பார், காரக்குழம்பு, ஃப்ரை எல்லாமே பண்ணுவோம். நம்ம வந்து வாங்கும்போது சின்னதும் பெருசும் கலந்து தான் வந்து இருக்கும். நம்ம எப்பயுமே பெருசாக இருக்கிறதெல்லாம் எடுத்து ஃப்ரை பண்ண யூஸ் பண்ணிவிடுவோம். சரி, இந்த பொடி பொடியாக இருக்குது இதெல்லாம் என்ன பண்ணலான்னு கேட்டால் நம்ம சாம்பார் காரக்குழம்பு வைக்கலாம். இன்றைக்கி வந்து நான் இதை வச்சு காரக்குழம்பு தான் வைக்க போகிறேன். இந்த கொழகொழப்பு தன்மை உள்ளதுனால இந்த மூட்டு வலி இருக்கிறவங்களாம் இந்த சேப்பங்கிழங்கு அடிக்கடி சேர்த்துக்கிட்டால் மூட்டு வலியெலாம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த காரக்குழம்பு வைக்கும்போது அதில் கொஞ்சம் கூட இதனுடைய கொழகொழப்பு தன்மை இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு இப்போ நம்ம இது ஃபஸ்ட்டு குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்து தோல் உரித்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி காரக்குழம்பு வைக்கிறதுன்னு நான் காட்டுறேன், செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். நம்ம சேப்பங்கிழங்கு குக்கரில் ரெண்டு விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம காரக்குழம்புக்கு தேவையான ஒரு ஆரஞ்சு சைஸில் புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். புளி சீக்கிரம் ஊறணும்னு நினச்சிங்கன்னா சுடு தண்ணி ஊற்றுனீங்கன்னா சீக்கிரமாக புளி ஊறிடும். இப்போ குழம்புக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேப்பங்கிழங்க வேக வச்சு ரெண்டு விசில் விட்டு எடுத்து அதை உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டாக ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு வச்சுருக்கேன், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், தேவையான கருவேப்பிலை வச்சுருக்கேன். இப்போ வந்து புளியை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இதை தாளிச்சிட்டு இது வதங்கங்காட்டியுமே நம்ம புளியை கரைச்சி ரெடி பண்ணிடலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சுருக்கேன். வானல் காயட்டும். நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயம் தாளி போடகம் போட்டுக்கலாம். வடகம் பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு. பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் உரிக்க டைம் இருக்குன்னா நீங்கள் ஃபுல்லாக சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம். நான் வந்து இதுக்கு பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி போட்டிருக்கேன்.
வெங்காயம் வதங்கிடுச்சு, நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இப்போ இதில் சிம்மில் வச்சு வதங்கட்டும்னு சொல்லிவிட்டு நம்ம புளியை கரைச்சி வடிகட்டி குழம்பு எடுத்து அது சரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதில் குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இது வத வதங்கட்டும். சிம்மில் வச்சுட்டு நம்ம குழம்பு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனு கார மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு ரெண்டு பொருளை சேர்க்க போகிறேன். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது இந்த அளவு தேங்காய் துருவல் வச்சுருக்கேன். இந்த தேங்காய் துருவலில் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்ல பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பத்து பல் சின்ன சின்ன வெங்காயத்தை உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு பல்ஸ் மோடில் வச்சு இந்த தேங்காய் கூடவே போட்டு பல்ஸ் மோடில் வச்சு எடுத்து இந்த நம்ம குழம்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் கரைச்சிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி செய்கிறது மீன் குழம்பு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே காரக்குழம்பு வைக்க தெரியும், ஆனால் சேப்பங்கிழங்கு போட்டு வைப்பீங்களான்னு தெரியாது. அதனால தான் இந்த வீடியோ போடுறேன், பார்க்கலாம். தேங்காவை பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் இந்த சின்ன வெங்காயத்தை போட்டு பல்ஸ் மோடில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த சின்ன வெங்காயம் ஒன்றும் பாதியமாக தான் இருக்கும். இப்போ வந்து இதை கரைச்சி வச்சுருக்கிற குழம்புல சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி போட்டால் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கரைச்சி வச்சுருக்க குழம்பு அதில் சேர்த்துக்கலாம். குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம உரித்து கட் பண்ணி வச்சுருக்கிற சேப்பங்கிழங்கு அதில் சேர்த்துக்கலாம். குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம சேப்பங்கிழங்கு சேர்த்துடலாம்.
இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பு டேஸ்ட் வரும். நம்ம தேங்காவும் சின்ன வெங்காயம் அரைச்சி போட்டதுனால மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சேப்பங்கிழங்கு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்தோடனே குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு நல்லா கொதித்து திக்காக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உடனுக்குடன் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் காட்டும். Thank you friends, bye.